Hello friends, welcome to our channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு நம்ம ஒரு பிளவுஸோட கட்டிங் தான் வந்து பார்க்க போறோம். இந்த பிளவுஸ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயினான ஒரு நாலு விஷயங்கள் அதிகமா வரக்கூடிய கம்ப்ளைண்ட் அப்படின்னு தான் வந்து சொல்லி சொல்லணும். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து நமக்கு டாட் சரியா மார்க் பண்ண வராது. டாட்ஸ் வந்து எப்படி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்றது அப்படிங்கிறது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுல நமக்கு வர மிஸ்டேக். அதுக்கு அடுத்தது இந்த ஆம்கோல் சுருக்கம், பேக் பார்ட்டா இருந்தாலும் சரி ஃப்ரண்ட் பார்ட்டா இருந்தாலும் சரி ஆம்கோல் சுருக்கம் வந்து வர்றது. அதுக்கப்புறம் ஷோல்டர் கழுத்து வந்து லூஸ் ப்ராப்ளம் வந்து வர்றது, அது எப்படி வந்து சரி பண்றது அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இந்த மார்பு சுற்றளவும் ஆம்கோல் சுற்றளவும் ரெண்டும் வந்து ஒன்னா பிளஸ் போட்ட மாதிரி எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிறது. மெயினா இந்த நாலு விஷயங்கள் தான் வந்து இப்ப இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை வந்து ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்க. இப்ப நான் வந்து கட்டிங் தான் வந்து இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம். இந்த கட்டிங்கை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் வீடியோல இதோட ஸ்டிச்சிங்கும் வந்து நம்ம வந்து அப்லோட் பண்றேன். ஏன்னா ஒன்னு கட் பண்றதோட மட்டும் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா அது எப்படி வந்து நம்ம கட் பண்ணது சரியா இருக்கா அப்படிங்கறத எப்படி செக் பண்ணது, ஸ்டிச் பண்ணா மட்டும்தான் நமக்கு அது எப்படி வரும் அப்படிங்கிறது வந்து தெரியும். அதுக்காக தான் ஃபர்ஸ்ட் நான் வந்து இதுல ரெண்டு கிளாத் வந்து போடுறேன் கட்டிங்காக. எப்பயுமே இந்த மாதிரி மார்க் வர்ற சைடு எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த பிரிண்ட் வர்றது இந்த பக்கம் தான் வந்து விடுறது, ஸ்லீவ் பக்கம் வர மாதிரி விட்டுக்கிறது. ஒரு மீட்டர் பிட் இது. நீங்க பிகினரா இருக்கிறீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். கொஞ்சம் பொறுமையா வந்து நீங்க வந்து வாட்ச் பண்ணுங்க. இப்போ போட்டாச்சு. ஃபர்ஸ்ட் வந்து இதை நம்ம மடிச்சு போட்டுக்கலாம். இப்போ இதை நான் அப்படியே ரெண்டா மடிச்சு போட்டுறேன். கீழே நம்ம வந்து இத இப்ப கை பகுதி தான் நம்ம வந்து கட் பண்ண போறோம். அதனால வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒன்னே கால் இன்ச் அளவுல நான் வந்து விட்டுருக்கேன். ஏன்னா வந்து கஸ்டமருக்கு கை வந்து கொஞ்சம் பட்டையா மடிக்கணும், அதுக்காக தான் ஒன்றரை இன்ச்சே வந்து வருது. நம்ம வந்து ஒரு பாயிண்ட் வந்து இந்த இடத்துல கால் இன்ச்சுக்கு மடிச்சிட்டோம் அப்படின்னாலும் அந்த அரை இன்ச்ல மடிச்சிட்டாலும் உள்ள ஒரு இன்ச் வந்து நமக்கு வந்து வரும். கொக்கி பக்கம் எடுத்துக்கோங்க. கொக்கி பக்கத்தை இப்படி உள் பக்கமா திருப்பி விட்டுட்டு கரெக்டா அந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. நம்ம கோடு போட்டிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த கோடு போட்ட பிளேஸ்ல இந்த மாதிரி அந்த கை பகுதியை வச்சுட்டு இந்த மேல பிசுறு வருது பாத்தீங்களா, ஓவர்லாக் போட்ட இடத்துல நம்ம ஒரு மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிட்டு அடுத்து இந்த சைட்ல இந்த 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 சைடு பிசுறு கீழால இருக்கு, நம்ம மேல தள்ளி ஒரு கால் இன்ச்ல வந்து மார்க் பண்ணிடுறோம். மார்க் பண்ணிட்டு இப்ப இந்த டாட் வருது இல்லைங்களா, இந்த டாட் வரதை இப்படி பேக்ல வந்து திருப்பி விட்டணும். இது அப்படியே நம்ம திருப்பிட்டு நம்மளோட விரல் அந்த இடத்துல இருக்கும், அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிடுறேன் நானு. அதுக்கப்புறம் அடியில இன்னொரு துணி இருக்கும், அந்த துணியை நம்ம இந்த மாதிரி மேல எடுத்து வச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இது எல்லாம் நட நம்ம வந்து மார்க் பண்றப்ப இந்த முன்பாகத்துல இந்த கை வந்து இப்படியே தான் இருக்கணும், இப்படி அது மேல ஏறிடக்கூடாது, அதையும் செக் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம இதை வந்து ரிமூவ் பண்ணிடலாம். இதோட ரெடி அளவு இங்கதான் வந்து வரும். இந்த ஸ்லீவோட அளவு இங்க, இதோட அளவு இங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக நம்ம வந்து விட்டுருக்கிறது. ஓகேங்களா? இப்ப இந்த இடத்துல நம்ம வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு விடுறோம் அப்படின்னா இந்த டிஸ்டன்ஸ் இதே ரெண்டு இன்ச் தான் நம்ம ஃபுல்லா எல்லா இடத்துலயுமே வந்து விடணும். இந்த மாதிரி போட்டுட்டு இந்த இடம் கரெக்டா நமக்கு ஜாயிண்ட் கரெக்டா வரணும். அதுக்கப்புறம் இந்த இடத்துல மட்டும்தான் நம்ம வந்து குடஞ்சு வெட்டணும். அதே மாதிரி இந்த சைடும் நமக்கு ஜாயிண்ட் வந்து கரெக்டா வந்து வரணும். இதுல வந்து எச்சு மிச்சம் எதுவுமே இருக்கக்கூடாது. இந்த ஸ்கேல் வச்சு கூட சும்மா நம்ம இந்த மாதிரி வந்து பாத்துக்கலாம் எப்படி இருக்கு அப்படின்னு. இது நமக்கு கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கு, அதனால நம்ம ஸ்லீவோட அளவே வந்து அப்படியே கட் பண்ணிடலாம். இல்ல அளவு பிளவுஸ் இல்ல நம்ம வெறும் மார்க் எடுத்து தான் கட் பண்றோம் அப்படிங்கிறப்ப நீங்க அதை வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்லீவுக்கு ரெண்டு இன்ச் கொடுத்தா பேக் பார்ட்டுக்கும் ரெண்டு இன்ச் கொடுக்கணும், ஃப்ரண்ட் பார்ட்டுக்கும் ரெண்டு இன்ச்சுக்கு மேலேயே வந்து ஃப்ரண்ட் பார்ட்லயும் கொடுக்கணும். இப்ப இதுல வந்து நான் ரெண்டே ரெண்டு பீஸை மட்டும் தனியா கட் பண்ணி எடுத்து நான் இந்த மாதிரி வந்து கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா நமக்கு அந்த குடஞ்ச பாகம் வந்து கரெக்டா இருக்கணும் இல்லைங்களா, அதுக்காக தான். இது வந்து ஒரு பி மாதிரி வருது, நம்ம கரெக்டா வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வந்து கரெக்டா வரும். அடுத்து நம்ம பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம். இந்த பிளவுஸ் பிட்டுக்கு நமக்கு வந்து உள்ள வெளியெல்லாம் வந்து கிடையாது, அதனால வந்து நம்ம எந்த சைடு வேணும்னாலும் வந்து இதை போட்டுடலாம். நான் இந்த ஃபோல்டிங் பக்கம் வந்து கரெக்டா இருக்கிற மாதிரி வந்து போட்டுக்கிறேன். ஏன்னா அப்பதான் நம்ம நெக் ஷேப் எல்லாம் கட் பண்ணும்போது நமக்கு எங்கேயுமே வந்து தூக்கிட்டு இருக்காம நல்லா நீட்டா வந்து வரும். அதுக்காக இந்த மடிப்பு வந்து இதுல அப்படியே கொஞ்சம் மாறி இருக்குது இல்லைங்களா, அதுக்காக தான். இப்ப ஃபர்ஸ்ட் நம்ம இதோட பேக் பார்ட் வந்து போட்டுக்கலாம். பேக் பார்ட் போடுறதுக்கு நான் வந்து கீழே ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலேயே நான் வந்து விடுறேன். ஏன்னா இந்த இடமும் கொஞ்சம் பட்டையா மடிச்சா ஆஹ் பட்டையா வேணும் அப்படின்னு வந்து கஸ்டமர் வந்து கேட்பாங்க, அதுக்காக தான். இப்ப இந்த சைட் ஜாயின் பண்ண ரெண்டுத்தையும் வந்து நம்ம இந்த மாதிரி ஒன்னா வச்சிடலாம். மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து கழுத்து ஜாயின் பண்ண ரெண்டையும் இப்படி ஒன்னா வச்சுட்டு இந்த இடத்தையும் மார்க் பண்ணிடலாம். இப்ப இதோட அளவை நம்ம இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இப்போ பிளவுஸோட உயரம் உயரத்தையும் வந்து மார்க் பண்ணிடலாம். இந்த டாட் பிடிச்ச பக்கத்தை இப்படி எடுத்து நம்ம இந்த இடத்துல வச்சோம் அப்படின்னாவே பிளவுஸோட உயரம் வந்து வந்துரும். இதே போல நீங்க கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்ப ஸ்லீவ் கட் பண்ண இல்லைங்களா, அதுல வந்து நமக்கு எந்த விதமான டிஃபரன்ஸும் வராது. அதுல வந்து இந்த கொடஞ்ச பாகம்
இது ஒவ்வொருத்தவங்களோட பாடி மெஷர்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி ஒரு கால் இன்ச் டு அரை இன்ச்சில் வந்து எச்சு மிச்சம் நமக்கு வந்து வரும். ஒரு சிலருக்கு ஒரு ஒரு இன்ச் கூட அந்த மாதிரி வந்து வரும். இப்போ நம்ம வந்து இந்த மார்க் பண்ணினதை கரெக்டாக இதில் வந்து வச்சிடலாம். இந்த சென்டர் மார்க் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த சென்டர் மார்க் பண்ணினதை இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் ப்ளவுஸ் மேலே எப்படி வந்து கையை வைக்கிறேனோ அதே மாதிரி நீங்கள் வச்சு நீங்கள் எப்படியே மேலே கொண்டு வந்தீங்க அப்படின்னா நமக்கு சரியாக அந்த கழுத்தோட கோட்டில் வந்து அந்த இது வந்து நிற்கும். அப்போ வரும்போது இந்த மாதிரி கழுத்து ஷேப்பை கரெக்டாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம வந்து அதை ஒரு மார்க் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து கரெக்டாக வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அந்த நகராமல் அது வரையும் வந்து பார்த்துக்கோங்க. உங்கள் கை வந்து அந்த இடத்துல இருந்து நகராத மாதிரி. இப்போ நான் அதை வந்து மார்க் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் அப்படியே வந்து மடித்து விட்டுட்டு ஒரு கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து நான் விட்டுறேன். அதே மாதிரி இந்த சைடும் வந்து கால் இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து விட்டுட்டு ரெடி அளவு தையலுக்கு ரெண்டுக்குமே வந்து விட்டுருக்கிறேன். இப்போ நம்ம இந்த ப்ளவுஸு கரெக்டாக இந்த சென்டர் பாயிண்டில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி சென்டர் பாயிண்டில் வச்சா நமக்கு அந்த கால் இன்ச் தள்ளி வந்தது கரெக்டாக வந்து வந்திருக்கு இந்த சைடில். இப்போ மேலே ஆம்கோல் கிட்ட நான் வந்து ஒரு கால் இன்ச் தள்ளி மார்க் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் இந்த சைடில் வந்து எக்ஸ்ட்ராவாக டூ இன்ச்சஸ் வந்து விட்டு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ ஆம்கோல் வளைவு வந்து நம்ம எடுக்க போகிறோம். ஆம்கோல் வளைவு எடுக்கிறதுக்கு என்னோட விரலை இதோட நடுப்பகுதியில் வச்சுட்டு இந்த மாதிரி பேக்கில் வந்து திருப்பி விட்டுட்டு நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம். எக்ஸ்ட்ராவாக நான் பிசுறு இருக்கிற இடத்துல தான் வந்து இதை நான் மார்க் பண்ணியிருக்கிறேன். அதனால நமக்கு பிசுறு வந்து ரெடி அளவு சாரி பிசுறு வந்து நமக்கு தையல் போக வந்து மீதி இருக்கிற அளவு தான் நான் வந்து இது பண்ணியிருக்கேன். இப்போ நான் உங்களுக்கு நல்லாவே வந்து புரிகிற மாதிரி ட்ராயிங் பண்ணி காட்டுறேன். இப்போ இந்த ரெண்டு சைட்லேயும் நம்ம மார்க் பண்ணது வந்து இந்த சென்டரில் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, அந்த அளவு தான். இப்போ இதை நம்ம ஸ்கேல் வச்சு போட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணோம்ல, அதை மட்டும் ஃபஸ்ட்டு வரைஞ்சிட்றேன். அதுக்கு அடுத்தது நம்ம வந்து தைச்சதுக்கு அப்புறமேல் நமக்கு எந்த அளவுக்கு வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன்.
அதே மாதிரி தான் இந்த சைட்லேயும் ரெடி அளவுக்கு நான் ஃபஸ்ட்டு ஆம்கோல் கிட்டலாம் மார்க் பண்ணிவிட்டு தைச்சதுக்கப்புறம் இந்த அளவில் வரும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். இப்போ நம்ம வந்து வச்சோம் அப்படின்னா அந்த ஆம்கோல் வளைவில் நம்மளோட விரலை அந்த நடுப்பகுதியில் வச்சோம் அப்படின்னா நமக்கு இந்த மாதிரி ரெடி அளவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வர டவுட் வந்து இதுதான், நீங்கள் வந்து அது மேலே அப்படியே வைக்கிறீங்க, தைக்கிறதுக்கு தையலுக்கு வந்து விடுறதே இல்லை அப்படின்னு. இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து பதிமூன்றரை இன்ச்சு. அந்த பதிமூன்றில் எட்டு வந்து போச்சுன்னா நமக்கு இங்கே மேலே வந்து வர இடம் தான் ஆம்கோலோட வளைவு வந்து அந்த ஆம்கோலோட லென்த்து. இது வந்து ஒரு அஞ்சே கால் வந்து வருது மேலேருந்து அளக்கும்போது. அஞ்சே காலில் பாதி அப்படின்னா நமக்கு வந்து அது ரெண்டரை ரெண்டே முக்கால் ஒரு பாயிண்ட், அந்த ரெண்டரை ஒரு பாயிண்ட் வந்து வருது. இந்த சைடு மூணு இன்ச்சு, அந்த மூணு இன்ச்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒன்றரை ஒன்றரை இன்ச் வந்து வருது. இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் எடுத்தோம் அப்படின்னா நமக்கு அந்த வளைவு வைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இடையில வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச் ஒரு பாயிண்ட் வந்து வருது. இந்த டிஸ்டன்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கழுத்தோட அகலம் வந்து நமக்கு ரெண்டே முக்கால் வந்து வருது. நம்ம வந்து தைச்சி இது பண்ணும்போது கரெக்டாக வந்து ஒரு மூணு இன்ச் வந்து வந்துடும். இந்த ப்ளவுஸோட கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு மேலே வந்து இருக்குது. இதோட லென்த் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ப்ளவுஸ் மொத்தமாக என்ன சைஸ் அப்படின்னு பார்த்திங்கன்னா நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. நமக்கு வந்து சரியாக பத்து இன்ச் வருது. நாலாக டிவைட் பண்ணும்போது நாற்பது இன்ச்சு ப்ளவுஸு. அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம இதை வந்து கரெக்டாக வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். எக்ஸ்ட்ராவாக வர்றது எல்லாமே நான் ரெடி அளவு ரெண்டையுமே வந்து உங்களுக்கு இந்த தடவை வந்து காட்டியிருக்கேன். ஏன்னா எப்பயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் ரெடி அளவு மட்டும்தான் வந்து போடுறது, அந்த தையலோடு சேர்த்தி தான். ஆனால் வந்து இந்த தடவை நமக்கு தையலுக்கு என்ன அளவு வரும், நம்ம வந்து ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமே என்ன அளவில் இருக்கும் அப்படிங்கிறது ரெண்டுமே வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இது வந்து பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. ஃப்ரண்ட் பார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட்டும் ஃப்ரண்ட் பார்ட்டும் ரெண்டையும் ஒன்றா வச்சு பார்க்கும்போது தான் நமக்கு அதில் இன்னும் என்னென்ன மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். இப்போ இந்த இடத்துல எல்லாமே சின்ன சின்ன கட் கொடுத்துட்றேன். கட் கொடுத்துட்டு அதை வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்து வச்சுட்டு பேக் பா ஃப்ரண்ட் பார்ட் வந்து போட்டுடலாம். ஃப்ரண்ட் பார்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து ப்ளவுஸோட நேர் கட்டிங். ப்ளவுஸ் வந்து நே நமக்கு கிராஸாக இருந்தாலும் சரி நேராக இருந்தாலும் சரி ஒரே மாதிரி தான் நம்ம வந்து கட் பண்ண போகிறோம். ஆனால் வந்து அந்த கட்டிங்கில் வந்து அந்த கிளாத்தை மட்டும்தான் நம்ம வந்து திருப்பி வைக்க போகிறது. கிராஸ்னால் இந்த மாதிரி கிராஸில் வச்சுக்கோங்க, நேர் அப்படின்னா வந்து அப்படியே ஆப்போசிட்டில் திருப்பி போட்டு நான் வந்து இந்த மாதிரி நேரில் வந்து வச்சுக்கிறது. நீங்கள் வந்து அளவு போடும்போது அந்த ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுருக்கமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து லைட்டாக அயன் பண்ணிவிட்டு கூட அளவு வந்து போடுங்க. அதே மாதிரி கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகிற மாதிரி ப்ளவுசஸ் எல்லாமே வந்து கஸ்டமர்கிட்ட அளவுக்காக வாங்காதீங்க. அதில் நமக்கு சரியான மெஷர்மெண்ட் வந்து கிடைக்காது. நம்ம இழுக்க இழுக்க அது வந்து இழுத்துக்கிட்டே தான் வந்து போகும்.
இப்போ நான் இருக்கிற மாதிரியே ஷேப்பில் அந்த ப்ளவுஸை வந்து வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறமே வந்து பாருங்கள், நான் இப்போ அப்படியே தான் அளவு வந்து மார்க் பண்ணுறேன். இப்படி மார்க் பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வந்து கழுத்தோட அளவை நான் வந்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணினதுக்கு அடுத்து நம்ம வந்து மேலே ஷோல்டருக்கு வந்து மார்க் பண்ணிடலாம். அது ரெடி எக்ஸ்ட்ரா ரெண்டுக்குமே வந்து மார்க் பண்ணிட்டேன். அதே மாதிரி இந்த சைடில் வந்து நான் ஒரு கோடு வந்து போட்டுக்கிறேன். லென்த்து நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்து ஒரு கோடு போட்டுட்டு இப்போ நம்ம இதை வந்து நான் அப்படியே ஒரு கால் இன்ச்சு மட்டும்தான் வந்து தள்ளி தள்ளுறேன். ஏன்னா தையலுக்காக விடுறேன் இல்லைங்களா, அந்த கால் இன்ச்சு மட்டும் இந்த ப்ளவுஸ் அப்படியே வந்து நான் நகர்த்திடுறேன். அதே மாதிரி அந்த சைட்லேயும் கால் இன்ச்சு வந்து நகர்த்திடுறேன். இப்படி கால் இன்ச்சு நகர்த்தும் போது ப்ளவுஸே ஃபுல்லாக வந்து நமக்கு நகரும். நகரும் போது நான் இந்த அளவு இப்போ நம்ம ரெடி நம்ம ஒரு அளவு வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணோம். அதுக்கடுத்து இன்னொரு அளவு வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். அப்போ முதல் அளவில் கட் பண்ணுறப்ப ரெண்டாவது அளவுக்கு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துக்கு வந்து வந்துடும். கொக்கி பாயிண்ட்டும் அப்படி தான். கொக்கி பாயிண்ட்டுக்கு தனியாக வந்து விடணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஒரு அளவில் மார்க் பண்ணுறோம். அதிலிருந்து நம்ம இந்த கால் இன்ச் இந்த ப்ளவுஸை தள்ளும்போது நமக்கு அப்படியே வந்து ஆட்டோமேட்டிக்காக அந்த கொக்கிக்கு இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து சேர்ந்து வந்துடுது. அதே மாதிரி தான் இந்த சைட்லேயும் ரெடி அளவு, எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு எல்லாத்தையுமே நான் வந்து ரெண்டு ரெண்டு அளவாக வந்து மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஆம்கோலோட வளைவு எடுத்துடலாம். பேக் பார்ட்டில் எப்படி வந்து ஆம்கோல் வளைவு எடுத்தோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து ஆம்கோல் வளைவு வந்து எடுத்துடலாம். இப்போ இதை வந்து அப்படியே திருப்பி விட்டுட்டு என்னோட விரல் இருக்கிற நடுப்பகுதியில் வச்சுட்டு அதை அப்படியே நான் மார்க் பண்ணி விட்டுறேன். இதுக்கு அடுத்து வந்து கீழே வர்றது நம்ம தைச்சோம் அப்படின்னா நமக்கு அந்த இடத்துல வந்து அந்த துணி வந்து வரும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் ரெண்டு வ இது எல்லா இடத்துலையும் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்னும் இந்த ப்ளவுஸோட முன் உயரம் தான் வந்து எடுக்கணும். இந்த முன் உயரம் எடுக்கிறதுக்கு அந்த ஃபர்ஸ்ட் ஆட்டை கரெக்டாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஷோல்டரு சென்டராக வச்சுக்கோங்க. அப்போ தான் நமக்கு அந்த நம்ம வந்து டாட்ஸ் பிடிக்கும் போதும் ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக நமக்கு கப் சைஸ் வந்து சரியாக வந்து வரும். எங்கேயுமே கிராஸ் இல்லாமல் முன்ன பின்ன கோணையாக இல்லாமல் அது இது சரியாக வைக்காதனால தான் நமக்கு வந்து அந்த டாட்ஸ் பிடிக்கிறதுல மிஸ்டேக் வர்றதுக்கான காரணம். இதுலேயும் நான் ரெண்டு அளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ரெடி எக்ஸ்ட்ரா தையலுக்கான அளவு. இப்போ வந்து இதை நம்ம எடுத்த அளவுகள் எல்லாத்தையுமே வந்து ஒன்றா இணைச்சிடலாம். இந்த மாதிரி இணைச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கரெக்டாக முன்பாகம் வந்து கிடச்சிரும். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆம்கோல் சு அந்த ஆம்கோல் கிட்ட நமக்கு வந்து க்ளூஸ் வருது இல்லைங்களா, ஆம்கோல் ப்ராப்ளம் வருது இல்லைங்களா, அதை வந்து எப்படி வந்து சரியாக இருக்கா இல்லையா அப்படிங்கிறதையும் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ நான் இதை இந்த நெக் போர்ஷனில் எல்லாமே கரெக்டாக வந்து ஸ்கேல் வச்சு மார்க் பண்ணி அதுக்கப்புறம் கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அப்படியே கட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு அந்த ஷேப் வந்து கரெக்டாக வராது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக வந்து ஸ்கேல் வச்சு ஒவ்வொரு இடத்துலையும் மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். கண்டினியூவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இந்த வீடியோக்கு அடுத்து நான் உங்களுக்கு இதோட ஸ்டிச்சிங்கும் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு டாட்ஸ் நமக்கு கரெக்டாக வருதா, ஆம்கோல் சுற்றளவும் மார்பு சுற்றளவும் கரெக்டாக வருதா, நமக்கு எந்த இடத்துலையும் வந்து ஷோல்டர்லேருந்து சுருக்கம் வராமல் அந்த armhole side back back and front வந்து சுருக்கம் எங்கேயும் வராமல் இருக்கா அப்படிங்கிறது தெரியும். அப்புறம் ஷோல்டர் கழண்டுட்டு வராமல் நம்ம வந்து எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதும் வந்து உங்களுக்கு வந்து புரியும். இப்போ கட்டிங் பண்ணிட்டோம். கட்டிங் பண்ணினதுக்கப்புறம் கண்டினியூவாக நீங்கள் அதோட ஸ்டிச்சிங்கையும் பார்த்தீங்க அப்படின்னா தான் நம்ம கட் பண்ணினது கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து புரியும். அதுக்காக தான் இப்போ இதை ஃபுல்லாக வந்து கட் பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து பேக் பார்ட்டையும் ஃப்ரண்ட் பார்ட்டையும் ரெண்டையும் வந்து ஒன்றா வச்சிட்றேன். வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து ஷோல்டரை நம்ம கரெக்டாக வச்சுக்கணும். ஷோல்டர் கரெக்டாக வச்சுட்டு இந்த சைடில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் பார்ட்டை விட ஃப்ரண்ட் பார்ட்டு ஒரு கால் இன்ச் வந்து நமக்கு வந்து கம்மியாக இருக்குது. நம்ம அதை தைச்சி திருப்பும்போது பார்த்திங்க அப்படின்னா அந்த கொக்கி பீஸ்லாம் வைக்கும்போது இன்னும் கால் இன்ச் வந்து குறைஞ்சிரும். ஏன்னா பேக்கில் வந்து குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஆனால் ஃப்ரண்ட்டில் நம்ம அந்த கொக்கி பீஸ்லாம் வைக்கிறப்ப இன்னும் கால் இன்ச் வந்து குறைஞ்சிரும். அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை இன்ச் பேக்கை விட ஃப்ரண்ட் வந்து ஒரு அரை இன்ச் வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த சைடில் குடஞ்ச பாகம் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து இன்னும் கொஞ்சம் குடஞ்சி வெட்டிக்கிறேன். இப்போ ஆம்கோல் சைடு நமக்கு வந்து சரியாக வந்துருச்சு. அந்த இடம் வந்து நம்ம தைக்கும் போது கரெக்டாக ப்ளஸ் போட்ட மாதிரி வந்துடும். இந்த இடத்துல நமக்கு ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸ் தான் வந்து வருது. ஒரு சிலரோட பாடி மெஷர்மெண்ட்டை பொறுத்து தான் இருக்கும். ஒரு சிலருக்கு கால் இன்ச் பிடிக்கிற மாதிரியும் இருக்கும், ஒரு சிலருக்கு அரை இன்ச் பிடிக்கிற மாதிரியும் இருக்கும். அதனால் வந்து நம்ம எடுத்தோடனே ரொம்ப அதிகமாக கட் பண்ணிட வேண்டாம். அது நம்ம ஸ்டிச் பண்ணும்போது கூட இல்லை டாட் பிடிக்கும்போது கூட நமக்கு அதில் ஏதாவது டிஸ்டன்ஸ் வருதா அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட பட்டி தான் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போ நான் சொன்ன ஒவ்வொன்றையுமே நம்ம வந்து ப்ராப்பராக வந்து பார்த்தாச்சு. இதோட ஸ்டிச்சிங்கையும் கண்டினியூவாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு அந்த நான் வந்து என்னென்ன சொன்னேன் அப்படிங்கிறது எல்லாமே வந்து சரியாக புரிய வரும். அதனால் இதோட கண்டினியூவாக இதோட ஸ்டிச்சிங்கும் நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். இப்போ மீதி இருக்கிற கிளாத்தை நம்ம இதை வந்து ரெண்டாக ஃபோல்டு பண்ணிவிட்டு நம்ம வந்து பட்டிக்கு வந்து அளவு எடுத்துடலாம். அளவு எடுத்துட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸோட கட்டிங் ஒர்க்கு முடிஞ்சுது. ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்திங்க அப்படின்னா நான் ப்ளவுஸ் வந்து இப்படி தான் கட் பண்ணுவேன். இதில் எந்த விதமான ஒளிவு மறைவும் கிடையாது. நீங்கள் இப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு கஸ்டமர் எந்த விதமான மிஸ்டேக்கும் வந்து சொல்ல மாட்டாங்க. மெயினாக வர நாலு ப்ராப்ளம் அப்படிங்கிறது இது மட்டும்தான். அதுக்கடுத்து வர ப்ராப்ளம் எல்லாமே சின்ன சின்னதாக தான், ஏதாவது லூஸ் டைட் ப்ராப்ளம் அந்த மாதிரி தான் வந்து வரும். இப்போ கீழே ஒரு கால் இன்ச்சை மட்டும் விட்டுட்டு இந்த ஓவர்லாக் வர இடத்துல இந்த சைடும் இந்த சைடும் நான் வந்து ரெண்டும் மார்க் பண்ணிக்கிறேன். ஏன்னா நம்ம அது தையல் போக தான் வந்து அந்த ஓவர்லாக் வர இடத்துல தான் மார்க் பண்ணியிருக்கோம். இப்படி எடுத்ததுக்கப்புறமே சென்டராக ஒரு வளைவு மட்டும் இப்படி கொடுத்து நம்ம கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப அழகாக நம்ம வந்து பட்டி வந்து ரெடி பண்ணிடலாம். இதுக்காக நீங்கள் எதுவுமே மெஷர்மெண்ட் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கவே வந்து தேவையில்லை. மீதி இருக்கிற இந்த கிளாத்தை நம்ம வந்து கொக்கி பீஸ்க்கு வி பீஸ்க்கு வந்து வச்சுக்கலாம். அதை வந்து நான் அப்படியே கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுக்கடுத்து நம்ம கிராஸ் பீஸ் மட்டும் கட் பண்ணோம் அப்படின்னா இதோட ஒர்க்கு வந்து முடிஞ்சுது.
இந்த மீதி இருக்கிற கிளாத்தை வச்சு கிராஸ் பீஸு நீங்கள் வந்து ரெடி பண்ணுறது கரெக்டாக வந்து கட் பண்ணணும். ஏன்னா அந்த கிராஸ் பீஸ் நம்ம கரெக்டாக கட் பண்ணலை அப்படின்னா நம்ம கழுத்து பீஸில் வச்சு ஸ்டிச் பண்ணும்போது அது ஒரு படிமானமாக வராது. நமக்கு வந்து அது பிதுங்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும், அப்படியே தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்து நிறையவே வந்து வரும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கார்னராக பார்த்து எப்பயுமே கிராஸ் பீஸ் வந்து எடுங்க. டிஸ்டன்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு இன்ச் டிஸ்டன்ஸில் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னாவே வந்து போதும். அதோட அகலம் வந்து ஒரு இன்ச்சில் எடுத்தீங்க அப்படின்னா போதும். நீளம் வந்து நமக்கு நம்மக்கிட்ட இருக்கிற கிளாத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து லீ நீளம் வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடில் இப்போ வந்து நாலு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த சைடு வந்து ரெண்டு பீஸ் கட் பண்ணேன் அப்படின்னா மொத்தம் ஆறு பீஸே வந்து இந்த கழுத்துக்கு வந்து சரியாக இருக்கும். அதனால் வந்து நீங்கள் கணக்கு போட்டு அப்படியே வந்து கட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி இந்த கட்டிங் வீடியோ உங்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதில் உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ஸ்டிச்சிங்கையும் அப்படியே கண்டினியூவாக வந்து பார்த்துடலாம். அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து அதுதான் வந்து அப்லோட் பண்ண போகிறேன். ஏன்னா இதுவே நமக்கு வந்து ஒரு பத்தொம்பது நிமிஷம் இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டிச்சிங்கும் போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து இன்னும் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே வந்து ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.